Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் recipe சத்தான சுவையான kothumai mavu idiyappam சுவையாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இடியாப்பம்னாலே நம்ம பச்சை அரிசி மாவை பயன்படுத்தி செய்வோம். அந்த மாதிரி இல்லாமல் கோதுமை மாவு பயன்படுத்தி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இதை செய்யறதுக்கும் ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் ரொம்ப ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். இந்த கோதுமை மாவு இடியாப்பத்தோட இந்த தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டுங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். தேங்காய் பாலுக்கு பதிலாக நீங்கள் இந்த இடியாப்பத்து மேலே கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் தேங்காய் துருவலும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சுவை கூடுதலாக இருக்குங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க idiyappam recipe பார்க்கலாம். இப்போ idiyappam செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கால் பாகம் அளவுக்கு தண்ணி சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு மேலே ஒரு ஸ்டீமர் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நம்ம கோதுமை மாவு வேக வச்சுக்கலாங்க. கோதுமை மாவு பார்த்திங்கன்னா கால் கேஜி அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுக்கிறேன். இப்போ கோதுமை மாவு சேர்த்து மேலே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா ஆவியிலே வேக வைக்கலாங்க. மிதமான தீயிலே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கோதுமை மாவு வேக வச்சுருக்கேன். இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றி நல்லா சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் கோதுமை மாவு நம்ம ஆவியில் வேக வச்சதுனால கட்டி கட்டியாக இருக்குங்க. சூடு முழுமையாக ஆறுன்னு ஒரு கரண்டியை வச்சு நல்லா அந்த கட்டிகள்லாம் உடச்சி விட்டு கைகளால் நல்லா உதிர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ கோதுமை மாவு நல்லா சூடுலாம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா கட்டிகள்லாம் உடச்சி நல்லா ஆற வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா மாவோட மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி தெளித்து மாவை பிசைஞ்சிக்கலாங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சூடுபடுத்தி வச்சுருக்கேன். ரொம்ப கொதிக்கிற தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. கையில் நம்ம மாவு பிசைகிற பக்குவத்துக்கு சூடாக இருக்கணுங்க தண்ணி. இப்போ மாவு பிசைஞ்சு இடியாப்பம் அச்சு வச்சுருக்கேன். இடியாப்ப அச்சில் மாவு ஃபில் பண்ணிக்கலாங்க. இப்போ அந்த ஸ்டீமரில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க, தேங்காய் எண்ணெய். அப்போ தான் ஒட்டாமல் ஒரு எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம idiyappam பிழிஞ்சிக்கலாங்க. ரொம்ப அருமையாக வருது பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். கோதுமை மாவு வந்து நம்ம வேக வச்சுட்டு தான் அவிச்சிட்டு தான் செய்யணுங்க. நம்ம வேக வைக்காமல் சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு idiyappam பிழிய அந்த அளவுக்கு வராதுங்க. கோதுமை மாவு அவிச்சிட்டு செஞ்சால் தான் idiyappam பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ பிழிஞ்ச இடியாப்பத்தை நம்ம இந்த பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கால் பாகம் தண்ணி சூடுபடுத்தி தாங்க வச்சுருக்கேன். தண்ணியிலே வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இடியாப்பத்தை வேக வச்சு எடுத்துருக்கேன். இடியாப்பத்தை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா இடியாப்பத்தையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் இட்லி பிளேட்டில் கூட நீங்கள் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்மளுடைய கோதுமை மாவு idiyappam ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்கன்னு கோதுமை மாவில் idiyappam ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இடியாப்பம்னால இந்த மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. சுட சுட இந்த கோதுமை மாவு இடியாப்பத்தோட தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குதுங்க. தேங்காய் பால் உங்களால் செய்ய முடியல, அதுக்கு பதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் தேங்காய் துருவலும் சேர்த்து இடியாப்பத்து மேலே தூவி விட்டு சாப்பிடுங்க. இன்னும் சுவை கூடுதலாக இருக்குங்க. இந்த சத்தான சுவையான கோதுமை மாவு idiyappam recipe நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.